பார்வதி அஹ், ஒரு பக்கம் தப்பு தப்புன்னு சொன்னாலும் அப்படியே கம்ருதீன் பக்கமும் திரும்புது. இதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருந்ததே கமருதீன் அப்படின்றாங்களே.
கம்ருதீன் வந்து ஒரு நிலையான மனது கொண்டவர் கிடையாது. அவர் மேல தப்பு அப்படின்னா எப்போதுமே கொலை செஞ்சவனோட கொலை செய்ய தூண்டவங்களுக்கு தான் தண்டனை ஜாஸ்திங்கிறது மாதிரி இதுல தப்பு பண்ணது கம்ருதீன். அதுக்கு நூறு சதவீதம் காரணம் வந்து பாரு தான்.
பார்வதி.
அவங்களோட மேனிப்புலேஷன்ல தான் அவர் திருப்பி அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வினோத் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு, நீ வந்து ரொம்ப நல்லவன், நல்லவனா இருக்கிற, தனியா இருந்தீங்கன்னா நல்லவனா இருக்கிற, ஆனா அதே வந்து நீ பாருவோட போய் சேர்ற அப்படின்னா நீ வந்து கேட்டு உன்னுடைய எண்ணம் வந்து அவங்கள மாதிரியே மாறிடுது, உன்னை ஈஸியா மேனிப்புலேட் பண்ணிடுறாங்க அப்படின்னு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கூட பாரு வந்து ஏதோ சும்மா பேருக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக எட்டி நின்று கையெடுத்து ஒரு ரெண்டு வார்த்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சாண்ட்ராட்ட சொல்லிட்டு அவங்க வெளில போயிட்டாங்க. அவங்க இல்லாத இடத்துல கமருதீன் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் தான் யோசிச்சாரு. அந்த யோசிக்கும் போதே அவருக்கு வந்து தான் பண்ணது தப்புன்னு சொல்லி சாஷ்டாங்கமா சாண்ட்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அவங்க வந்து அப்ப கூட பயப்படுறாங்க, ஆனா அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அது எது அவர் மன்னிப்பு கேட்க வைக்கிதுன்னா அந்த பாரு அந்த இடத்துல இல்லைங்கிறது மட்டும்தான். அப்பையும் பாரு பக்கத்துல இருந்தா அவர் அதை பண்ணியிருக்க மாட்டாரு, நம்ம பண்ணது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்திருப்பாரு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அந்த வீடியோலயே அவங்க வந்து பா கமருதீனை கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் சை கண் சாடை காமிச்சு ஏத்தி விடுறதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் கமருதீன் வாய்ஸ் கம்மி பண்ணும் போதெல்லாம் அவங்க திருப்பி திருப்பி அதை பத்தி பேசி பேசி ஏத்தி ஏத்தி விட்டு முழுக்க முழுக்க காரணம் வந்து பாரு தான். கமருதீனோட கானா வினோத் சொன்ன மாதிரி கமருதீனோட வாழ்க்கை வந்து கரியர் வந்து இல்லாம போனதுக்கு ஒரே காரணம் பாரு மட்டும்தான்.